ரிஷபராசி கவர்ச்சி மிக்க ராசி. எளிதில் மற்றவரை கவரும் திறமை உண்டு. பேச்சுவார்த்தைகளால் அவ்வளோ கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் எளிமையாக விளக்கம் கொடுக்கும். ஆனால் இவங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கரெக்டாக சக்ஸஸான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பிப்ரவரி மாதத்தில் சார் முதல் நல்லது சார் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், வெளி மாநிலம் ட்ரை பண்ணுறேன், வாய்ப்புகள் உண்டு. வர வேண்டிய பணம் உண்டு. நிறைய பேருக்கு லோன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே லோன் இப்போ வீடு கட்டணும், வீடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக உங்கள் நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்குது. இடம் வீடு சம்மந்தப்பட்ட. பத்தாம் இடத்துல ராகு, நாலில் கேது. பத்தில் ராகு வந்தால் பத்தில் பாவியாக இருக்கணும். ஏன் பாவியாக இருக்கேன் அப்படிங்கிறது ராகு பகவான். பத்துக்குரிய பதினொன்றில் இருக்கார். சார் இப்போ வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத சிறப்பு பலாபலன்கள். முதல்ல இந்த மாதம் தொடங்கும் பொழுதே சிறப்பாக தொடங்குதுங்க. தைப்பூச நாளில் பௌர்ணமி அன்று முருகர் அருள் கடாட்சத்துடன் தொடங்குது. இந்த மாதத்தில் சக்ஸஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் பலது இருக்குது. மொத்தம் இருபத்தெட்டு நாள் தான். இந்த வருஷம் லீப் இயர் வராது, இருபத்தெட்டு நாள் தான். ஆனால் இந்த விஷயத்தில் நடக்க பல விஷயங்கள், அதில் கிரக கூ நிறைய கிரக சேர்க்கைகள் ஒன்பதாம் இடத்துல நடக்குது. அப்போ உங்கள் ராசி அதிபதி ராகுவுடன் சேர்ந்து புதிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இதெல்லாம் பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசி கவர்ச்சி மிக்க ராசி. எளிதில் மற்றவரை கவரும் திறமை உண்டு. பேச்சுவார்த்தைகளால் அவ்வளோ கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் எளிமையாக விளக்கம் கொடுக்கும். ஆனால் இவங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கரெக்டாக கேட்டு வாங்கிக்கும். இவங்க இருக்கிற இடம் பக்கம் கலகலப்பு உண்டு, சந்தோஷமாக இருப்பாங்க. இவங்க எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி, ஒரு கூட்டம் இருக்கும். இவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் உண்டு. சினிமாக்கள் மட்டும் தான் ரசிகர் இல்லைங்க, இவங்கள மாதிரி ஆட்களுக்கே ஒரு ரசிகர் உண்டு. மற்றவங்கக்கிட்ட எளிதில் புரிய வைக்கிறது, மற்றவங்களுக்கு என்ன தேவை தேவையில்லை, ஒரு சில வார்த்தைகள் கரெக்டாக அவாய்ட் பண்ணுவாங்க பாருங்கள். சொன்னால் வருத்தப்படுவாங்க, வேண்டாம். அப்போ குடும்பத்துக்காகவும் நண்பர்களாகவும் சொந்த பந்தத்துக்கும் அரவணைத்து விட்டு கொடுத்து போக தைரியமாக இருக்கிறது. ஒரு சொல்லட்டுங்களா, பிறக்கும் பொழுதே உச்சத்தில் பிறந்தவர் ரிஷபம் அப்படின்னா உங்கள் ராசியில் தான் சந்திரன் உச்சம். பிறக்கும் பொழுதே உச்சத்தில் பிறந்தவங்க தான் ரிஷபமாக இருக்க முடியும். ரைட், இதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு சக்ஸஸான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பிப்ரவரி மாதத்தில் சார் முதல் நல்ல விஷயம் முருகர் அருள் கடாட்சம் கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் கிரகத்தோடு இருக்கார். செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். எண்ணியதெல்லாம் நிறைவேறும் காலகட்டங்கள்.
புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். முதல்ல திருமண காலகட்டம் தாங்க. ஏழு ஒன்பது தொடர்பு, அதில் நல்லபடியாக இருக்கும்போது திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த விருப்ப திருமணம், லவ் மேரேஜ் சங்கதாக இருக்கலாம், இல்லை உறவில் திருமணம் இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச வரன் அமையும் காலகட்டம். விருப்ப திருமணம் அதானே, மனசுக்கு பிடிச்ச வரனாக இருக்கும். இப்போ ஏழு ஒன்பது தொடர்பு தான் இரண்டாவது திருமணம்னு சொல்லுவோம். யாருக்கெல்லாம் முதல் திருமணம் தெரிந்து தெரியாமல் பாதகங்கள் ஏற்பட்டு தவறு ஏற்பட்டிருந்தால் அதை திருத்த வாய்ப்புண்டு. அப்போ பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. இல்லை பிரிஞ்சிட்டோம் சார், என்ன சார் பண்ணுறது, அவங்களுக்கு திருமண காலகட்டம் வந்து இரண்டாவது திருமண வாழ்க்கை அமையும். அப்போ திருமணத்தில் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பயணிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. உங்களுக்கு அவ்வளோ அற்புதமான காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு நான் சொல்கிறது, தந்தை என்ன தொழில் செய்தாரோ அது சார்ந்த தொழில் உங்களுக்கு அமைய வாய்ப்புண்டு. இப்போ அப்பா கவர்மெண்ட் ஸ்டாஃபு அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணலாம். அப்பா பேங்கிங்கில் இருக்காருன்னா பேங்கிங்கில் ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் மாதிரி. அப்பா குலத்தொழில் பண்ணலை, ஆனால் இருந்தாலும் வரும். நிறைய பேர்த்துக்கு சொன்னேன். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அப்பா சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தார் சார், நீங்கள் அதே மாதிரி பாருங்கன்னா இவர் அனிமேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு அப்ராடில் இருக்கார். அப்போ தந்தை ஒரு சினிமானா அது தொடர்புடைய மல்டிமீடியா சம்மந்தப்பட்டதெல்லாம் இவர் பண்ணக்கூடிய காலகட்டமாக வந்திருக்கிறது. அதாங்க அம்சம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். சார் வேலை விஷயம் எப்படி இருக்குது சார்? உங்கள் ராசிக்கு ஆறு கூடியர் ஒன்பதில் உச்சம் பெற்ற கிரகத்தோடு இருக்குது. வேலை வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாறுதல் இருக்குது. ஒரு சின்ன சேஞ்ச் நடக்கும். வேலையில் மாறுதல் காலகட்டமாக இருக்குது. மாறுதல்னால் அங்கே இருக்க இல்லை நிரந்தர வேலை நல்லா இருக்கேன், அப்போ அதிலே ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்குது. உங்களை வளர்த்து கொள்ள அப்டேட் செய்ய நேரம் காலம் வந்திருக்கிறது. நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்க வேண்டிய நேரம். முடியுமா? நிச்சயமாக உண்டு. நிறைய பேர்த்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸில் எழுதுறதுக்கு சரியான காலகட்டம். முயற்சி பண்ணி பாருங்கள். மெடிசன் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி ஐஎல்டிஎஸ், டோஃபில், ஜிஆர்இ இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் டாக்டர் படிச்சுடுவாங்க, உள்ளே என்ட்ராகிறது கஷ்டப்படுவாங்க. நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து அந்த பரிகாரங்கள் கொடுக்கும்போது நிச்சயமாக சக்ஸஸ் ஆகுது. அப்போ அவங்களுக்கு அந்த ஜாதக ரீதியாக ஒரு வழிபாடு பண்ணும்போது மன தைரியம் பிறக்கிறது. ஷார்ட்கட் தெரிஞ்சு தெரியாமல் கிடச்சிருது. அப்போ வெளியே போயிட்டு உள்ளே என்ட்ரிக்கு ஸ்ட்ரகிள் ஆகிறவங்களுக்கு அந்த அமைப்பு உண்டு. அதையும் பார்ப்போம். சார் உங்களுக்கு இயற்கையாக வாக்குப்பளிதம் உண்டு. நல்லா சொல்லுன்னு சொல்லணும். அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்குரியவன் உச்சம் பெற்ற கிரகத்தோடலாம் சேரும் பொழுது குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடியது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பொருளாதார உயர்வு ஏற்படும் காலகட்டம். நிறைய பேர் பார்த்து சார் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், வெளி மாநிலம் ட்ரை பண்ணுறேன், வாய்ப்புகள் உண்டு. வர வேண்டிய பணம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு லோன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே லோன்னா இந்த ராசி கடன் தேவையான்னு பார்க்கணும். ஏன்னா கடனில் சிக்கிக்கிட்டு த தத்தளிக்கிற ராசி, குறிப்பாக கிரெடிட் கார்டு வாங்கக்கூடாத ராசி. இந்த ராசி எப்போவுமேங்க ஒரு ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். என்ன பண்ண, நண்பர்களுக்கோ ஏதோ ஒரு கஷ்டப்படுறாங்க பணத்தை கொடுத்துரும். மற்றவங்களுக்காக வாங்கின கடன் அதிகமாக இருக்கும். இதுதான் பார்க்கணும். அப்போ உங்களுக்கு தேவையான தான் பார்த்து தான் வாங்கணும். இந்த கடனில் மீண்டு வர நான் ஒரு பரிகாரம் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths exploring Vedic astrology for today. இந்த புக் பார்த்திங்கன்னா வேதிக் அஸ்ட்ராலஜியில் ஒரு ஃபண்டமெண்டல் அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய கால நடைமுறைக்கு தகுந்த மாதிரி. பலகால் ராசி, அப்போ ட்ரெயினாக எடுக்கலாம், ட்ரெயினுக்கெலாம் பலகால் ராசி, லாரி ஓட்டுற பலகால் ராசி. அப்போ சார் மல்டி பிரான்ச்சஸ் வைக்க முடியுமா? நிறைய பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். அப்போ பலகால் ராசி உதவி இருக்கணும். அப்போ இதை மாதிரிலாம் சூட்சம ரகசியம் அதெல்லாம் நம்ம கிளாஸஸில் கூட சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி இருக்குங்க. அப்போ தெல்ல தெளிவாக இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. இப்போ ஒரு விஷயத்துக்கு வரும் சார். இடம் நிறைய பேர் இப்போ வீடு கட்டணும், வீடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக உங்கள் நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்குது. இடம் வீடு சம்மந்தப்பட்டது, உள் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் கட்ட விடுது, இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்டா இருக்குது. காரு வண்டி வாகனம் கூட ஃபாரின் பிராண்டட் காராக தான் இருக்குது. கையிருப்பு இருக்கிற பணத்தை கரெக்ட் சரியாக முதலீடு செய்யுங்கள். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது பண்ணுங்கள். ட்ரேடிங் வேண்டாம். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் செக்டார் வேண்டாம். இப்போ சொத்து சுகம் உண்டு, இடித்து கட்டுறது ஓகே, இதை பார்க்கலாம். பூர்வீக சொத்தை பார்க்கணும். லக்ன ரீதியாக மொத்த அம்சங்களும் பார்க்க வேண்டிய சூட்சமும் உண்டு. இந்த வேலையில் கடனை குறைக்க பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் நட்சத்திரம் இல்லை செவ்வாய் ஓரையில் ஒரு சிறு தொகையை எடுத்து கட்டி பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக மாறும். பொதுவாக இவங்களுக்கு முருகருக்கு மாலை அணிவித்து செவ்வரளி மாலை அறிவித்து வழிபாட்டு பண்ணிட்டு வரேன். சஷ்டி விரதம் இருக்க கடன் அடையும். அப்போ சஷ்டி இருந்து சகலத்தையும் வெல்லலாம், கடனையும் வெல்லலாம். இந்த ராசிக்கு பூர்வீக சொத்துக்கு நிச்சயமாக உண்டு. பூர்வீகம் பூர்வீக சொத்து இயற்கையாக வரும். அது காலகட்டமாக வந்திருக்கிறது. அப்போ இப்போ ஒரு உங்களுக்கு புகழ் பெறும் நேரம். அஞ்சாம் அதிபதியோட ஒளி கிரகங்கள் சேரும்போது அரசியல், சினிமா, கலைத்துறை சம்பந்தப்பட்டதில் சக்ஸஸ் ஆகிற காலகட்டம். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அந்த ஃபீல்டில் ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கிற காலகட்டம் வந்திருக்கு. இதுதான் உங்களோட அம்சம். ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு, நாலில் கேது. பத்தில் ராகு வந்தால் பத்தில் பாவியாக இருக்கணும். என் பாவியாக இருக்கேன் அப்படிங்கிறது ராகு பகவான். பத்துக்குரிய பதினொன்றில் இருக்கார் சார். இப்போ வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டிய நேரம். அப்போ தொழில் ரீதியாக பெரிய லெவலில் விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் பொதுவாக நான் நிறைய பேர் சொன்னேன், பெயிண்டிங்கு, விளம்பரம், ஃப்ளெக்ஸு இது மாதிரிலாம் மாற்ற வேண்டியது உண்டு. அதெல்லாம் மாற்றணும். அப்போ இந்த இடத்துல பார்ட்னர்ஷிப் வந்தால் ஒரு சிலர் எடுத்துக்க சொல்லியிருக்கேன், ஒரு சிலர் வேணான் இருக்கேன். அது ஜாதக அடிப்படையில் மாறும். இப்போ தொழில் ரீதியாக வளர்ச்சி பண்ணும். வேலையாட்கள் சரியாக அமைந்த ரிஷபம் ஜெயித்து விடுகின்றன. கரெக்டாக இந்த இந்த ராசி என்னென்னா நானே பண்ணுறேன், எல்லாம் நானே பண்ணுறேன்னு பண்ணும். அது பண்ணக்கூடாது. ஒரு சில ஒர்க்கை பிரித்து கொடுத்து மெயின்டைன் பண்ண வேண்டிய ராசி இது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில். ஏன்னா நீங்கள் நல்லா க்ரியேட்டிவிட்டியை திங்க் பண்ணுற இந்த ஜாதகம். நீங்கள் அந்த ஒர்க் இந்த ஒர்க் க்ரியேட்டிவிட்டியை கெடுத்துடக்கூடாது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவிட்டி வராது, ஸ்கில்டாக இருப்பாங்க, அது வேறு ஸ்கில்லாக இருக்கும். இந்த மாதிரி ராசி தாங்க. சரி, ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ பேசுவோம்.
இந்த ராசிக்கு மருத்துவ செலவு குறையிறதே மிகப்பெரிய விஷயம். ஹெல்த்துக்கு மாறி மாறி தாயின் உடல்நிலை, தந்தையின் உடல்நிலை. பொதுவாக இந்த ராசிக்கு வெப்பம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருகிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் பார்த்தா பஃப் எடுக்கிறது, ஹார்ட்டு இதயம் சம்பந்தப்பட்டது பாதித்தவர்கள் உண்டு. நிறைய வயதானவர்களுக்கு மூட்டு டிரான்ஸ்பிளான்டேஷன் இருக்கா, வந்துருமா, இல்லை இன்ஜெக்ஷன் போடலாமா, இது மாதிரிலாம் வந்திருக்கு. பட் அது லக்ன ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஆக மொத்தம் ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு சர்ப்ப கிரகங்கள், ராகு கேது போன்ற சர்ப்ப கிரகங்கள், பாம்பு புற்று வழிபாடுகள் பண்ணால் மாறுதல் ஏற்படுகிறது. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.